கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, யாரும் உன்னை எதிர்க்க முடியாது. பிரியமானவர்களே, இதுவரைக்கும் மற்றவங்களை எங்களை எதிர்த்திருப்பாங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராய் தோன்றிருக்கும். சில மனிதர்கள் எதிராய் செயல்பட்டிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களை பார்த்து தேவனாய் கர்த்தர் சொல்லுகிற ஒரு மாபெரும் வாக்குத்தத்தம், யோசுவா முதல் அதிகாரம் 5வது வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். எளிய முறையில் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறான், நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பது இல்லை. பிரியமானவர்களே, யாரை மனிதர்களை எதிர்க்க மாட்டாங்க தெரியுமா? பணம் படைச்சவங்களை யாரும் எதிர்க்க மாட்டாங்க. அரசியல் தலைவர்களை யாரும் எதிர்க்க மாட்டாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவங்களை யாரும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் சாதாரண தேவ பிள்ளைகளை எல்லாரும் எதிர்த்து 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 செயல்படுவாங்க. இனி அது அல்ல. உங்கள்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, அதிகாரம் இருக்கோ இல்லையோ, ஆளுகை இருக்கோ இல்லையோ, கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். யாரும் உங்களை எதிர்க்க முடியாது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, யாராகிலும் உங்களை எதிர்க்கிறாங்கன்னா அவங்க உங்களை எதிர்க்கலை, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவரை எதிர்க்கிறாங்க. சர்வ வல்லமுள்ள தேவனை யாராவது எதிர்க்க முடியுமா? அவர் குரோதமாக எதிர்த்து நிற்க முடியுமா? யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. மோசே ஆரோன் என்கிற தெய்வ மனிதருக்கு எதிராக ஒரு 250 பேர் எதிர்த்து நின்றாங்க. அவங்களுக்கு தலைவர்களாக தாத்தான், கோராக், அபிராம் 3 பேர். எண்ணாகமம் 16வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 33 வரைக்கும் நீங்கள் வாஸ்து பார்த்தா எதிராக நிற்கிறாங்க.
அப்பொழுது மோசே ஒரு ஜெபம் பண்ற, ஆண்டவரே ஒரு புதிய காரியத்தை செய்தால் நலமாக இருக்கும், பூமி இவர்களை பிளந்து இவர்களை விழுங்கி போட்டால் நல்லாயிருக்கும், எல்லாரும் மரணம் அடைகிறது போல இவர்களுடைய மரணம் இருந்தால் ஜனங்களுக்கு தெரியாது கர்த்தர் இவர்களையோடு இல்லை என்பது. கர்த்தர் யுத்தம் பண்ணினா மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக எழும்பின அந்த 3 நபர்களையும் பூமி அவருடைய குடும்பத்தையும் வீடையும் மனைவி பிள்ளைகளையும் பூமி விழுங்கி போட்டது. 250 பேர் ஓடுறாங்க ஓடுறாங்க. அக்கினி அவர்களை பட்சித்து போட்டது. யாரையும் மீதி வைக்கல. யாரும் உங்களுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்க முடியாது, எதிர்த்து நிற்க பேச முடியாது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தெய்வ பிள்ளைகளே, தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க. ஒரு ஆசிரியர், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசிரியர், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசிரியர், அந்த ஆசிரியருக்கு எதிராக அந்த ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டர் ரொம்ப இந்த சகோதரியை, இந்த ஆசிரியரை என்ன ஒரு காரியம்னாலும் எதிர்க்கிறது. அந்த டீச்சர் ஒரு சின்ன காரியம் சொன்னாலும் அதை எதிர்த்து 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 நாள் ஒன்று வந்தது. இவங்க சொல்லிட்டாங்க, ஆண்டவரே நான் ரிசைன் பண்ணிடுறேன். ஆண்டவர் சொன்னால், உனக்கு எதிராக ஒருவனும் நிற்க முடியாது, நான் மோசேயோடு இருந்தது போல் நான் உன் கூட இருப்பேன். அந்த ஹெட்மாஸ்டருக்கு ஒரு வலது கையும் வலது காலும் செயலிழந்து போய் கடைசியில் அந்த போஸ்ட்டுக்கு இவங்களை கத்தர் வச்சா. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனை, இவருக்கு விரோதமாக யாரும் எழும்பாதபடி நீர் இவர்களோடு இருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். யாரும் உன்னை எதிர்க்க முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.